இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதுவிதமான பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, சுட்ட கத்திரிக்காயை வச்சு சூப்பரான ஒரு அடை செய்ய போகிறோம். பருப்பு அடை செய்யணுன்னா ரொம்ப டைம் எடுக்கும், அதனாலேயே நம்ம ரொம்ப செய்ய மாட்டோம். நான் சொல்ல போகிற இந்த அடையை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் அடை பண்ணுறதுக்கு 6 மீடியம் சைஸ் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அடுப்பில் சுட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு கத்திரிக்காவை இதை மாதிரி ஒரு கம்பியில் சொருவிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி எல்லா பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. தோல்லாம் நல்லா உறிஞ்சி வர வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. இப்படி சுட்டு சுட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க, அப்போ தான் உரிக்க ஈஸியாக இருக்கும். எல்லா கத்திரிக்காவும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி 2-3 வச்சு சுட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ தோல் எல்லாத்தையும் உரித்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதை மாதிரி சுட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் உரித்து எடுத்தாச்சு. இது கையாலேயோ மேஷராலேயோ வச்சு நல்லா மசிச்சுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்குங்க. இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு போட்டுக்கலாம். கடல மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை அரைச்சி சேர்த்துக்குங்க. கோதுமை மாவு 4 ஸ்பூன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவி போட்டுக்குங்க. பொடியாக கட் பண்ணின ஒரு பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ணின கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்குங்க. நான் 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அடமாவு பதத்துக்கு கையாலேயே பிசைஞ்சிக்குங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக கலந்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு அடமாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் போட்டு எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். கல் சூடானதும் மாவு எடுத்து கல்லில் தட்டிக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்குங்க, அப்போ தான் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி அடை மாதிரி தட்டி விட்ருங்க. சுற்றிரும் எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் வேகும். இதை ஒரு பக்கம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ இது வெந்துருச்சு, ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா அடையும் கையில் தண்ணி தொட்டு தட்டி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு அடைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊற வைக்கணும், ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் இந்த அடையை ட்ரை பண்ணி பாருங்கள், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். எல்லாருக்கும் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான சுட்ட கத்திரிக்காய் அடை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சும்மாவும் சாப்பிடலாம், சாம்பார் சட்னி கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.